திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 358வது திருப்பதிகம் திருப்புகலி. எம்பெருமானுடைய திருமுன்பு அருளிய பதிகம் இது. திருமுறை 3 7வது பதிகம். திருச்சிற்றம்பலம். கண் முதலானும் முதல்ல நெற்றிக்கண்ணுடைய பெருமானாகவும், வெண்ணீற்றானும் நல்ல திருநீற்று பூசி வெண்ணீற்று பெருமானாகவும், கடல் ஆர்க்கவே பாதச் சிலம்பொலி ஒலிக்க வண்ணம் ஆடும்படியாக, பண்ணிசை பாட நல்லா பண்ணோடு இசை பாடி நின்று ஆடினானும். ஆடுதல் என்பது உலகமெல்லாம் உய்யும் பொருட்டு செய்யக்கூடிய ஞான நடனம், ஊன நடனம். ஊன நடனம்ங்கிறது உயிர்களுக்கு உடல் கொடுப்பது, ஐந்தொழில் புரிவது. ஞானம் நடனம்ங்கிறது ஞானிகளுக்கு தன்னுடைய இயல்பை காட்டி ஆனந்தத்தை கொடுப்பது. அதனால அப்படிப்பட்ட ஆடி அருள் செய்யக்கூடிய பரஞ்சோதி, ஜோதிக்குள் ஜோதி, கோடி சூரியனுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய சோதி. அந்த சோதி ஒரு நாளும் குறைவில்லாது பர மேலான சோதி. புண்ணிய நான்மறையோர்கள் ஏத்தும் புகழி நகர். அந்த நான்மறைகளையும் கற்று தேர்ந்த மறையவர்கள் வந்து எப்போதும் புண்ணியம் சிவப்புண்ணியமே செய்யக்கூடிய அந்த அன்பர்கள் ஏற்றி வழிபடக்கூடிய புகழி நகர் பெண்ணின் நல்லாளோடும் வீற்றிருந்த பெருமான் அன்றே. உமையாள் வந்து பெண்ணில் நல்லாள், அவரோடு அன்ப அம்மையப்பராக இருந்து அருள் செய்யக்கூடிய நிலை அவரே சிவபெருமானாகும். அவர்தான் இந்த பெருமான். சாம்பலொடும் தழல் ஆடினானும் நல்ல திருநீர் பூசி வெந்த வெந்நீர் பூசி தழல் நல்ல நெருப்பை கையிலே கண்மத்தை சுட, உயிர்களினுடைய கண்மத்தை சுடுவதற்காக கையேந்தி கையிலே அனலேந்தி ஆடுபவரும், சடையின் மிசை பாம்பினொடும் மதி சூடினானும் பாம்பும் மதியும் பகைதீர்த்து உடன் வைத்த பண்பா போற்றி. பசு ஏரியும் காளையப்பர் இடபம் மீது ஏறி பூம்படுகல் இள வாழை பாயும் புகழி நகர். அந்த மலர் பொய்கைகள் நிறைந்த குளத்திலே வாழை மீன்கள் எல்லாம் பாய்ந்து விளையாடக்கூடிய புகழி நகர். அப்படிப்பட்ட காம்பன தோழியோடும் இருந்த கடவுள் அன்று. இப்படிப்பட்ட கடவுள் உமையோடு கூணனாக இருக்கிறார். காம்பென்றால் மூங்கில், மூங்கில் போன்ற வேயுறு தோழி பங்கன், மூங்கில் போன்ற தோளுடைய உமையோடு இருந்த பெருமான் இவர்தான். கருப்பு நல்வார் சிலை காமன் வேவ, அந்த கரும்பு வில் வைத்திருக்கக்கூடிய காமன் மன்மதன் வேவும் அழியும்படியாக கடை கண்டான். அப்படி கடைக்கண்ணில் பார்த்தாரு. அவ்வளவுதான். மறுப்பு நல்ல ஆணையின் ஈர் உரி போர்த்த மணாளனும் நித்த மணாளன் நிரம்ப அழகியர் கல்யாண சுந்தரேஸ்வரர் மாப்பிள்ளை சொல்றார், மாப்பிள்ளை நாயகர்.
அப்போ மறுப்புங்கன்னா தந்தம், தந்தமுடைய அந்த ஆணையினுடைய ஈருரியை பொறுத்தவர். பொறுப்பன மாமணி மாடமோங்கும் புகலி நகர் விரிப்பின் நல்லாள் உடும்பிட்டிருந்த விமலன் அன்றே அவன் அமலன். விமலன் மும்மலம் அணவும் கண்ம மாயை சாராதவன். ஒரு நாளும் அவையும் சாராது இவரும் சார மாட்டார். விருப்பின் நல்லாளொடும் பொறுப்பன மாமணி மாடம் ஓங்கும். அது என்ன மாடம்னா வீடுகள், மலை போல மணிமாடங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய வீடுகள் நிறைந்த புகலி நகர். நல்லா விருப்பம், அப்படி அவரை விரும்பக்கூடிய பெண்ணில் நல்லாரோடு ஏற்றிருந்த பெருமான். அங்கை இலங்கு அழல் ஏந்தினானும் அழகிய கையிலே அழல் ஏந்தி ஆடுகிறார். அழகாகவே ரொம்ப அழகா கங்கையை செஞ்சடை சூடினானும் கடலின் இடை பொங்கிய நஞ்சு அமுது உண்டவனும். இதெல்லாம் நல்ல பொருள் தெரியுது. புகலி நகர் மங்கை நல்லாள் ஒடும்பிட்டிருந்த மணவாளனே. மங்கை பெண்ணில் நல்லாள், மங்கை நல்லாள். சாம நல்வேதனும் தக்கந்தன் வேள்வி தகர்த்தானும் நாமம் நூறாயிரம் சொல்லி வானோர் தொழும் நாதனும். இப்படிப்பட்ட பெருமான் பாருங்க. சாமகான பிரியனு சிவபெருமான். அத சாமவேதத்தை ஆனந்தமாக கேட்பாராம். தக்கனுடைய வேள்வி தகிர்த்தவர். நாமம் 100 ஆயிரம், அவருடைய ஓராயிரம் ஒன்று இல்லை, பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. அப்பர் அது மாதிரி 100,000 சொல்லி அவருடைய திருநாமத்தை வானவர்களெல்லாம் தொழக்கூடிய நாதன் தலைவன். பூ மல்கு தன் பொழில் மண்ணும் அந்தன் புகலி நகர். நல்ல பூக்களும் குளிர்ந்த அந்த குளங்கள் பொழில்கள் நல்ல சோலைகளும் சூழ்ந்த மண்ணுன்னு நிலைத்து இருக்கக்கூடிய அப்படி சோலைகள் இருக்கக்கூடிய குளிர்ந்த பொய்கைகள் சூழ்ந்த புகலி நகராகும். தே மல மாதொடும் சாரி கோமள மாதொடும் வீட்டிருந்த குலகனன்றே. கோமளம் அப்படின்னா இளம்னு அர்த்தம், இளம் பெண். அந்த உமையோடு இருந்த அழகன் குலகன் அன்றே. இரவிடை ஒள்ளேறி ஒள் எரி ஆடினானும் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன். அது ஏன் நள்ளிருளில் நற்றம் பயின்றார்? ஒரு பொருள் எல்லாரும் உறக்கமாகி அந்த நடுக்கூறாக அந்த 12 மணிக்கு பெருமான் எல்லா உயிர்களுக்கும் ஓய்வு கொடுத்து ஆனந்தமாக இருக்கார். இன்னொன்று, ஞானிகளுக்கெல்லாம் உச்சி இந்த துவாரசாந்த பெருவெளி திறந்து இருக்குமா. அப்போ அந்த நேரம் அப்படியே தியானம், இறைவன் மேலே தியானம் செய்வார்களாம். அவர்களுக்கு அந்த ஒளி வட்டம் வந்து அப்படியே பெரிய அளவில் இருக்குமா.
இன்னொன்று யாம பூஜைன்னு நமக்கு இருந்தது. இரவு 12 மணிக்கு பூஜை. ஆறுகால பூஜையில் இரவு அர்த்த ஜாமங்கிறது 9 மணியோடு இப்போ நம்ம முடிச்சிடுறோம். ஆனால் யாம பூஜை எனக்கு அடியனுக்கு தெரிஞ்சு சென்னையில் குறுக்குப்பேட்டையில் மகாலிங்கேஸ்வரர் கோயிலில் ஒரு அம்மா அந்த யாம பூஜை பண்ணுறாங்க. 12 மணிக்கு ஆர்த்தி காட்டிட்டு கோயிலில் நட சாத்துவாங்க. இந்த மாதிரி இருக்குது, இன்றும் இருக்குது. அப்படிப்பட்ட பூ மல்கு தன்பொழில் மண்ணும் அந்தன் போலி நகர் கோமள மாதொடும் வீட்டிருந்த குலவனன்ற இரவு இடை உள்ளெறி ஆடினானும் இமையோர் தொழ, எல்லா ஞானியரும் முனிவரும் யோகியரும் தொழும்படியாக சிறு இடை முப்புறம் தீ எரித்த சிவலோகனும், சிவலோகத்திலே என்றும் இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த போர் புரியக்கூடிய அந்த முப்புராதிகள் அவர்களை அளித்தார். பொறுவிடை ஒன்றுகந்து ஏறினானும், அந்த காளையப்பர் மேலே ஒன்றை உகந்து ஏறினார். புகழி நகர் அறவிடை மாதொடும் வீட்டிருந்த அழகன் அன்றே, பாம்பு போன்ற இடையுடைய உமையோடு வீட்டிருந்த அழகன். சேர்ப்பது தின் சிலை மேவினானும் திகழ் பாலன் மேல் வேற்பது செய்த வெங்கூற்று உதைத்தானும், அப்படியே மேரு மலையை அப்படியே வில்லாக வளைத்து அந்த முப்புறத்தை எரித்தார். அப்புறம் இந்த எம்பெருமான் என்ன பண்ணுறான், மார்க்கண்டேயன், பாலன்னா மார்க்கண்டேயனுக்கு ஒரு பயம். ஏன்னா அந்த கூற்று வந்ததுனால எவன் வந்தோடனே சுவாமி வந்து அப்படியே பற்றிக்கிட்டார். அப்போ கூற்றை உதைத்தார். வேள்வி புகை போர்ப்பது செய்து அணிமாடம் ஓங்கும் புகழி நகர். அது என்னன்னா அப்படி போர்ப்பதுன்னா அந்த வேள்வி புகை அப்படியே எங்கே பார்த்தாலும் அப்படியே மூடி ஒரே புகை மூட்டமாக ஆயிருமா. அப்படி அழகான வீடுகள் தோறும் அந்த அப்படியே புகை மூட்டமான அப்படிப்பட்ட புகழி நகர் பார்ப்பதியோடு உடன் வீட்டிருந்த பரமனன்றே. அப்படிப்பட்ட உமையோடு இருந்த பெருமான் பரமன் பரமேஸ்வரன். கல் நெடுமால் வரைக்கீழ் அரக்கன் இடர் கண்டானும், ராவணனை கைலாயமலை எடுக்கும் பொழுது அதை கீழ் வைத்து அடர்த்தார். வில் நெடும் போர் விரல் வேடன் ஆகி விசையர்க்கு ஒரு பொன்னிடும் கோல் கொடுத்தானும். அது என்ன பொன்னிடும் கோல், அந்த பாசுபாஸ்திரத்தை கொடுக்கிறார். வேடுவனாக வந்து விஜயனுக்கு ஆணவத்தை அளித்து அருள் செய்த பெருமான். அந்தன் புகலிநகர் அன்னம் அன்ன நடை உமை மங்கையோடும், அந்த அன்னத்தினை போன்ற நடையுடைய மங்கை உமையோடு அமர்ந்தான் அன்றே, அருள் செய்தான். பொன்னிற நான்முகன், அவர் வந்து நல்லா பொன்னிறமாக இருப்பார். சாமி கலர், சாமி கலர் யாரும் நெருங்க முடியாது, ஆனால் கருப்பாக இருக்க மாட்டார். பொன்னிறமாக இருக்கக்கூடிய நான்முகன். பச்சையன், அதான் பச்சை மாமணி மேனி பவளவாய் எல்லாம் ஒரு பாட்டெலாம் இருக்குது. அதில் பச்சையான் அப்படின்னா திருமால் என்று இவர் புக்குழி தன்னை இன்னான் என காண்பறிய தழல் சோதியும். அப்படின்னு ஒரு கீழே மேலையும் போறாங்க. அவன் இன்ன தன்மையன் இவன் இவருன்னு அறிய முடியல அவரால். எப்படி முடியும்? காண்பரிய தழல் சோதியாகி அப்படியே பார்க்க அடிமுடி காணாத சோதி மயமா சாமி தோன்றார். புன்னை பொன் தாது உதிர் நல்ல மகர்ந்த தூள்களை துகள்களை உதிரக்கூடிய புன்னை மலர்களும் அந்தன் புகலி நகர் மின்னிடை மாதொடும் வீட்டிருந்த விமலன் என்றே மின்னல் போன்ற இடையுடைய உமையோடு இருந்த விமலன் மும்மலம் இல்லாதவர். பிண்டியும் அசோக மரம், போதியும் அரச மரம், இவங்க ரெண்டு பேரும் அதில் அமர்ந்து தியானிப்பார்கள். பேணுவார், அதை போற்றி வழிபடக்கூடிய அந்த சமணர்களும் பௌத்தர்களும் அவங்களுடைய உரைகளை பேணை பேணாது, இந்த பேணைன்னா அவங்களுடைய சொல்லக்கூடிய சொல்லை பேணாது ஓர் தொண்டரும் காதல் செய் சோதியாய சுடர் சோதியான். காதல்ங்கிறது பக்தி, பக்தி வலையில் படுவோன் காண்க. அன்புங்கிறது உயிர் மேல் செலுத்துறது சிவபெருமானுடைய கருணையால் தன்னை உயிர்கள் மேலேயும் சிவத்தின் மேலேயும் செலுத்துவது பக்தி. அப்படிப்பட்ட ஜோதியாய சுடர் ஜோதிக்குள் ஜோதியாக சுடராக வெளிச்சமாக இருக்கக்கூடிய பெருமான். புண்டரீகம் மலர் பொய்கை சூழ்ந்த புகலி நகர், நல்ல தாமரை மலர்களெல்லாம் இருக்கக்கூடிய தடாகம் பொய்கை சூழ்ந்த புகலி நகர். வண்டமர் கோதையோடும் இருந்த மணவாளனே. இடத்துல கோதைங்கிறது பூமாலையை குறிக்கும். நல்லா வண்டுகள் மொய்க்கக்கூடிய மாலையோடு உமையோடு கூரனாக இருக்கக்கூடிய மணவாளனாகும். பூங்கமல் கோதையோடும் இருந்தான் புகலி நகர், பூவாசம் மிகுந்த அந்த மாலையோடு பெருமானும் பெருமாட்டியுமா எப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் புகலி நகரில். பாங்கனை ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பத்திவை, பாங்கன்னா இறைவன், அப்படிப்பட்ட பெருமானை ஞானசம்பந்தன் சொன்ன பத்திவையும் ஆங்கு அமர்வு எய்திய, ஆங்குனா அந்த புகலியில் சீர்காழியில் தங்கி இருந்து அருள் செய்த ஆதி பெருமானை இசை வல்லார். அவனே முழு முதலாக நினைந்து பாடிய இந்த இசையை வல்லமையாக பாடக்கூடியவர். ஓங்கு அமராவதியோர் தொழ, அமராவதியோர் தொழனா அமரர்கள் தேவலோர்கள்லாம் வந்து இந்திரன் மால் பிரம்மன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த ஆணை அருள் புரிந்து மந்திர மாமுனிவர் இவன் ஆரண நம் தமன் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே. அப்படி செய்வார். உயிருக்கு உச்சகட்ட ஒரு ஆனந்தத்தை கொடுத்து தான் சுவாமி வந்து ஆட்கொள்றார்.
இதுவரையிலும் அது பெற்ற அத்தனையும் மறந்துடும். அது வந்து அந்த எல்லா விதமான உயிர் அறிவு அத்தனையும் நீங்கி சிவமாம் தன்மை பெறும்போது பார்த்தீங்கன்னா அந்த உயிருக்கு பேரானந்தத்தை உயிர்த்தன்மையிலிருந்து நுகரச் செய்து சிவமாம் தன்மையை கொடுப்பார். இப்போ டக்குன்னு கரண்டில் வச்சோன்னு செத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ அது சொல்லக்கூடாது. அப்போ அவனுக்கு என்ன ஒரு உணர்வு வந்தது? ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அது மாதிரி இல்லை, ஒரு மிகப்பெரிய ஆனந்த வயத்தில் போய் அதோட இனிமேல் இந்த ஆனந்தம் எனக்கு தவிர வேறு வேணாங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போய் தான் அப்படியே அப்படியே ஆனந்தமாக்கிடுவார். இது அடியனுடைய கருத்து. ஒரே பேரானந்தம். அது நுகர்ற வரைக்கும் உயிர் தன் தனிமையில் இருந்தால் நுகர முடியும். அதை நுகரப்பட்டு இனிமேல் திரும்ப வந்து இந்த உயிர் உடல் எடுக்கக்கூடாது, இனிமேல் இதை விட ஒரு ஆனந்தம் ஒன்றும் இல்லைங்கிறத அந்த உயிருக்கு பெரிய ஆனந்தத்தை உணர்த்திட்ட உடனே அது அப்படியே இரண்டரை இனிமே திரும்ப திரும்ப மாட்டேன், அப்படியே சார்ந்துடும். சிவமாம் கதியை சார்ந்து இருக்கும் உயிர். அப்போ அதுக்கு ஆனந்தம் இடையறாது கிடைக்கும். அது அப்படி இப்பெல்லாம் இந்த தொலை செல்வதும் உண்மையே. பெருமான் திருவடி செல்வது நிச்சயம், சத்தியம், உண்மையாகும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.